பூங்குழலி கோபத்துடன் ஓடுவதை நிறுத்தி திரும்பி நின்ற அதே சமயத்தில் இருள் சூழ்ந்த காட்டில் ஓர் இனிய கீதம் எழுந்தது. அந்த குரல் சேந்தன் அமுதனுடைய குரல் என்பதை பூங்குழலி உடனே அறிந்து கொண்டாள். கலகலவென்று சிரித்தாள். காலடி சத்தம் வந்த திசை வேறு என்பதை கூட அச்சமயம் அவள் மறந்து போனாள். அத்தான், நீதானா? ஆமாம் பூங்குழலி, எங்கே இருக்கிறாய்? இப்படி வா, இதோ வந்துவிட்டேன் என்று சொல்லிக் கொண்டே சேந்தன் அமுதன் அவள் முன்னால் வந்தான். அமுதா, நன்றாய் என்னை பயமுறுத்தி விட்டாய். எதற்காக இப்படி என்னை தொடர்ந்து வந்தாய்? பூங்குழலி, உன்னை பார்ப்பதற்காகவும் உன் இனிய கானகத்தை கேட்பதற்காகவும் தஞ்சையிலிருந்து பல நாள் பிரயாணம் செய்து வந்தேன். இங்கே வந்த பிறகும் உன்னை காணாமல் இத்தனை நாள் காத்து கொண்டிருந்தேன். தற்செயலாக உன்னை பார்த்துவிட்டு தொடர்ந்து ஓடி வந்தேன். ஏன் அப்படி ஓடினாய்? எங்கே ஒரு கீதம் பாடு. அமுதா, பாடுவதற்கு நல்ல இடம், அதைவிட நல்ல சந்தர்ப்பம். இந்த நேரத்தில் பாட சொல்கிறாயே. நீ பாடாவிட்டால் நானே இன்னொரு பாட்டு பாடுகிறேன். இந்த காட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் மிருகங்களை எல்லாம் விழித்தெழுந்து ஓட செய்கிறேன். போதும் அத்தான், கொஞ்சம் பாட்டை நிறுத்து. அப்படியானால் நீ பாடுகிறாயா? இவ்விதம் சத்தமாக கேட்டுவிட்டு சேந்தன் அமுதன் உடனே மெல்லிய குரலில், பூங்குழலி, உன்னை தொடர்ந்து இன்னொருவன் வந்து கொண்டிருந்தான். உனக்கு எச்சரிக்கை செய்வதற்காகவே சத்தம் போட்டு பாடினேன். அவனுக்கும் உன் அண்ணன் மனைவிக்கும் இன்று சாயங்காலம் ஏதோ ரகசிய பேச்சு நடந்தது. அவன் யார் என்று உனக்கு தெரியுமா? பிறகு மீண்டும் உரத்த குரலில், என்ன சொல்கிறாய்? நீ பாடுகிறாயா? நான் பாடட்டுமா? சிவபெருமான் சுடுகாட்டில் ஆடினார், நீ வெறுங்காட்டில் பாடக்கூடாதா என்று சத்தமாக கேட்டான். இதோ பாடுகிறேன், கோபித்துக் கொள்ளாதே என்று சொல்லிவிட்டு பூங்குழலி பாடினாள். பாடல் பாடிவிட்டு மெல்லிய குரலில், அமுதா, நான் வந்தது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். பூங்குழலி, கலங்கரை விளக்கின் உச்சியிலிருந்து படகு வருவதை பார்த்தேன். நீயாக இருக்கலாம் என்று உத்தேசமாக எண்ணி இங்கே உன்னை தேடி வந்தேன். அதே சமயத்தில் பழுவூர் ஆட்கள் சிலரும் இந்த பக்கம் வந்தார்கள். படகில் உன்னை காணவில்லை. ஆனால் என் நண்பன் வல்லவரையனும் இளவரசரையும் பார்த்தேன். வல்லவரையனிடம் பழுவூர் ஆட்கள் வருவது பற்றி கூறினேன். பிறகு இளவரசரை நாங்கள் இருவருமாக தூக்கி கொண்டு போய் மறைந்த மண்டபத்தில் சேர்த்தோம். ஐயோ, என்ன தவறு செய்து விட்டீர்கள்? படகு என்ன ஆனது? படகை யாராவது பார்த்தால் சந்தேகம் ஏற்படும் என்று ஓடை நீரில் கவிழ்த்து விட்டோம். ஏன் பூங்குழலி, பாட்டை ஏன் நிறுத்திவிட்டாய்? மிச்சத்தையும் பாடு என்று பிற்பகுதியை உரத்த குரலில் கூறினான் சேந்தன் அமுதன். மறந்துவிட்டது அமுதா, இந்த கோடிக்கரை குளகரை பற்றி ஒரு பாடல் உண்டே, உனக்கு அது நினைவிருக்கிறதா? நினைவிருந்தால் பாடு. ஓ, நினைவிருக்கிறது என்று சேந்தன் அமுதன் சத்தமாக சொல்லிவிட்டு பாடினான். பாட்டு முடிந்தவுடனே பூங்குழலி, அத்தான், என்னை தொடர்ந்து வந்தவன் போய்விட்டானா? பக்கத்தில் மறைந்து நின்று கொண்டிருக்கிறானா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். நாம் இங்கே நின்ற பிறகு காலடி சத்தம் கேட்கவில்லை. அவன் இங்கே தான் பக்கத்தில் எங்கேயோ மறைந்து நிற்க வேண்டும். அவன் யார் என்று உனக்கு தெரியுமா? பூங்குழலி சத்தமாக, தெரியாமல் என்ன, நன்றாய் தெரியும். கோடிக்கரை ஆந்தைகளை பற்றி சுந்தரர் பாடியிருப்பது தானே, இதோ பாடுகிறேன் என்று சொல்லிவிட்டு பாடினாள். பார்த்தாயா அமுதா, சுந்தரமூர்த்தியின் காலத்தில் ஆந்தைகளும் கூகைகளும் இன்று போலவே இந்த காட்டில் கத்தியிருக்கின்றன. ஆனால் இப்போது இந்த காட்டில் மனிதர்கள் கூட ஆந்தை போல சத்தமிடுகிறார்கள். சற்று முன் அத்தகைய குரல் ஒன்று கேட்டேன். அந்த தீய மனிதர் யாரா இருக்கும் என்று உனக்கு ஏதாவது தெரியுமா? இப்படி உரத்த குரலிலேயே பூங்குழலி கேட்டாள். கேட்டுவிட்டு, எனக்கு அம்மாதிரி கத்த வருகிறதா என்று பார்க்கிறேன், ஆந்தை குரல் மாதிரி இருக்கிறதா என்று கேட்டு சொல் என்றாள். பின்னர் ஆந்தை மாதிரியே 3 தடவை குரல் கொடுத்தாள். பூங்குழலி, அப்படியே ஆந்தை குரல் மாதிரியே இருக்கிறது. தேனினும் இனிய குரலில் தெய்வீக கீதங்களை பாடுவாயே, இதை எங்கே கற்றுக்கொண்டாய் என்று அமுதன் கேட்டான். மந்திரவாதி ஒருவனிடம் கற்றுக்கொண்டேன். பூங்குழலி, மந்திரம் பலிப்பதற்கு இப்படி ஆந்தை போல கத்துவதற்கு தெரிந்திருக்க வேண்டுமா? உனக்கு மந்திர வித்தை கூட தெரியுமா என்ன? ஏதோ கொஞ்சம் தெரியும். என்னுடைய மந்திர சக்தியை சோதித்து பார்க்கிறாயா? பூங்குழலி, எப்படி சோதிப்பது? அமுதா, இப்பொழுது நாம் பேசுவதையெல்லாம் நமக்கு பக்கத்தில் ஒருவன் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். நீ வேண்டுமானால் தேடிப்பார். இவ்விதம் பூங்குழலி கூறி வாய் மூடுவதற்குள்ளே காட்டில் சலசலப்பு சத்தம் கேட்டது. மந்திரவாதி ரவிதாசன் மறைவிலிருந்து சத்தமாக சிரித்துக் கொண்டே வெளியே வந்தான். அப்படியா சமாச்சாரம்? உனக்கு தந்திரம்தான் தெரியும் என்று நினைத்தேன், மந்திரம் கூட தெரியுமா என்று ரவிதாசன் கேட்டான். அட பாதகா, நீதானா என்று பூங்குழலி கேட்டாள். நான் யார் என்று உனக்கு தெரியுமா? இலங்கையில் இளவரசரை கொல்ல பார்த்தவன் நீ. அது உன்னால் முடியவில்லை. ஆகையால் நடுக்கடலில் மந்திரம் போட்டு சுழற்காற்றை வரவழைத்து இளவரசரையும் அவருடைய சிநேகிதனையும் மூழ்கடித்து விட்டாய். அவர்கள் மூழ்கியது உனக்கு எப்படி நிச்சயமாக தெரியும்? நீ பார்த்தாயா என்று ரவிதாசன் கேட்டான். 2 பேருடைய உடல்களும் கரையில் வந்து ஒதுங்கின. பூத தீவிலே குழி தோண்டி அவர்களை புதைத்து விட்டு வந்தேன். துரோகி, உன் மந்திரத்தில் இடி விழ. பெண்ணே, என்னை ஏமாற்ற பார்க்காதே. என்னுடைய மந்திரத்திற்கு பதில் மந்திரம் போட்டு நீ அவர்களை உயிர் பிழைக்க செய்யவில்லையா? ஐயோ, அது எப்படி உனக்கு தெரிந்தது? இந்த ரவிதாசனுக்கு புற கண்ணை தவிர அக கண்ணும் உண்டு. 100 காத தூரத்தில் நடப்பதையும் என்னுடைய மந்திர சக்தியினால் தெரிந்து கொள்வேன். அப்படியானால் என்னை எதற்காக கேட்கிறாய்? உன்னை பரிசோதிப்பதற்காக கேட்கிறேன். அவர்களை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறாய் என்பதை சொல்லிவிடு. இல்லாவிட்டால் உங்கள் இருவரையும் இங்கேயே எரித்து சாம்பலாக்கி விடுவேன் என்றான் ரவிதாசன். அவனுடைய கண்கள் அச்சமயம் நெருப்பு சுடர்களைப் போல் அனல் வீசி ஜொலித்தன. என்ன, உண்மையை சொல்கிறாயா மாட்டாயா? ஓம் கிரீம் கிராம் வஷட், இதோ என் மந்திரத்தின் சக்தியை காட்டப்போகிறேன். பூங்குழலி பயத்தினால் நடுநடுங்கி சேந்தன் அமுதனை கெட்டியாக பிடித்துக் கொண்டாள். அவனிடம் மெல்லிய குரலில், நான் இப்போது ஓடப்போகிறேன், நீ அவனை தடுத்து நிறுத்த பார். மந்திரவாதியை பார்த்து உரத்த குரலில், என்னை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர்கள் இருக்கும் இடத்தை காட்டிவிடுகிறேன் என்று கூறினாள். என்னுடன் வா, காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு பாழடைந்த மண்டபத்துக்கு நேர்மாறான திசையை நோக்கி நடந்தாள். மந்திரவாதி அவளை பின்தொடர பார்த்தான். சேந்தன் அமுதன் பின்னாலிருந்து அவனை பிடித்து நிறுத்த முயன்றான். பூங்குழலி ஓடத் தொடங்கினாள். மந்திரவாதி சேந்தன் அமுதனை ஒரே தள்ளாக தலைக்குப்புற தள்ளிவிட்டு பூங்குழலியை தொடர்ந்து ஓடினான். பூங்குழலி மானை போல் விரைந்து பாய்ந்து ஓடினாள். மந்திரவாதி மானை துரத்தும் வேடனைப் போல் அவளை பிடிக்க ஓடினான். ஆனால் அவளை பிடிப்பது எளிதில் முடிகிற காரியமில்லை. மந்திரவாதி அவளை துரத்துவதை விட்டு நின்று விடலாமா என்று எண்ணிய போது பூங்குழலியும் களைத்து போனவளைப் போல் நின்றாள். மந்திரவாதி மறுபடியும் அவளை துரத்தினான். இருவருக்கும் பின்னால் சேந்தன் அமுதனும் தட்டு தடுமாறி விழுந்தடித்து ஓடிக்கொண்டிருந்தான். ஓடும்போது மறைந்த மண்டபத்துக்கு போய் அங்குள்ளவர்களுக்கு எச்சரிக்கை செய்யலாமா என்று அவன் அடிக்கடி நினைத்தான். அதே சமயத்தில் பூங்குழலியை மந்திரவாதியிடம் தனியாக விட்டுவிட்டு போகவும் அவனுக்கு மனம் வரவில்லை. பூங்குழலி ஒரு மேட்டின் மீது ஏறி நின்றாள். அங்கே சற்று காத்திருந்ததோடு அல்லாமல் திரும்பி பார்த்து மந்திரவாதியை கைத்தட்டி அழைத்தாள். மந்திரவாதி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க அவள் அருகில் போய் நின்றான். அவளை கெட்டியாக பிடித்து கொண்டு அவள் கன்னத்தில் 4 அறை கொடுக்க வேண்டும் என்று அவன் எண்ணிய சமயத்தில் பூங்குழலி, அதோ பார் என் காதலர்களை என்றாள். அவள் சுட்டிக்காட்டிய திசையை மந்திரவாதி பார்த்தான். முன்னொரு தடவை வந்தியத்தேவன் கண்ட காட்சியை அவனும் கண்டான். சதுப்பு நிலத்தில் ஆங்காங்கு தீப்பிழம்புகள் தோன்றுவதும் மறைவதுமா இருந்தன. ரவிதாசனுக்கு அந்த பயங்கர தோற்றத்தின் காரணம் என்னவென்று தெரியும் என்றாலும் அச்சமயம் அவனுக்கு ரோமம் சிலிர்த்தது. மந்திரவாதி, உனக்கு மந்திரம் தெரியுமென்றால் இந்த கொள்ளிவாய் பிசாசுகளை ஓட்டுவதற்கு ஒரு மந்திரம் போடு பார்க்கலாம். இவை என்னை பாடாய் படுத்தி வைக்கின்றன. ரவிதாசனுக்கு அளவில்லாத கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. பெண்ணே, என்னை ஏமாற்றலாம் என்று பார்க்கிறாயா என்று கர்ஜித்தான். உன்னை எதற்காக நான் ஏமாற்ற வேண்டும்? இளவரசரும் வல்லவரையனும் இருக்கும் இடத்தை காட்டுகிறேன் என்று சொல்லி நீ என்னை இழுத்து அடிக்கவில்லையா? அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று நான் சொன்னதை நீ நம்பவில்லை. வேறு என்ன செய்யட்டும்? இளவரசர் இறந்தது உண்மைதானா? ஆணையிட்டு சொல்வாயா? ஆணை எதற்கு? அதோ ஆகாசத்தை பார். ரவிதாசன் வானத்தை நோக்கினான். வால் நட்சத்திரம் தெரிந்தது. வால் நட்சத்திரம் தோன்றினால் அரச குலத்தில் மரணம் என்று உனக்கு தெரியாதா? அப்படியே நடந்துவிட்டது என்றாள் பூங்குழலி. பெண்ணே, அப்படியானால் உன் கையிலுள்ள கெண்டியை இப்படி கொடு. அதில் ஏதாவது மிச்சம் இருக்கிறதா? உன்னோடு ஓடி வந்ததில் எனக்கு தாகம் எடுத்துவிட்டது. பூங்குழலி திடீரென்று மறுபடி ஓட்டம் பிடித்தாள். மேட்டிலிருந்து தாவி குதித்து இறங்கி கொள்ளிவாய் பிசாசுகள் தோன்றி மறைந்த சதுப்பு நில பரப்பை நோக்கி ஓடினாள். ரவிதாசன் ஆத்திரத்தினால் அறிவை இழந்தான். பூங்குழலியை பிடித்து அவளுடைய கழுத்தை நெரித்து கொன்றுவிட வேண்டும் என்று வெறியை அடைந்தான். தலைக்கால் தெரியாமல் அவளை பின்தொடர்ந்து ஓடினான். சிறிது தூரம் ஓடிய பிறகு பூங்குழலி சட்டென்று குனிந்து 4-5 அடி ஒரு புறமாக நகர்ந்து கொண்டாள். அதிக வேகமாக அவளை துரத்தி வந்த ரவிதாசனால் அவள் நின்ற இடத்தில் நிற்க முடியவில்லை. அவளுக்கு அப்பால் சில அடி தூரம் வரையில் சென்று நின்றான். திரும்பி அவளை பிடிப்பதற்காக பாய பார்த்தான். ஆனால் முடியவில்லை. கால்களுக்கு திடீரென்று என்ன நேர்ந்து விட்டது? ஏன் இப்பொழுது நகரவில்லை? இது என்ன? என் கால்கள் கீழே கீழே போய்க் கொண்டிருக்கின்றன. ரவிதாசன் குனிந்து பார்த்தான். அவனுடைய கால்கள் கீழே புதை சேற்றில் அமிழ்ந்து கொண்டிருப்பதை கண்டான். ஒவ்வொரு அணுவாக ஒவ்வொரு அங்குலமாக அவன் கால்கள் கீழே சேற்றில் மெதுவாக புதைந்து கொண்டிருந்தன.
ரவிதாசன் தன்னுடைய அபாய நிலையை உணர்ந்தான். சேற்றிலிருந்து வெளிவர முயன்றான். கால்களை உதறி எடுக்க முயற்சி செய்தான். அவனுடைய முயற்சி பலன் தரவில்லை. கீழே சேற்றுக்கடியில் ஏதோ ஒரு பூதம் இருந்து அவனை பற்றி இழுப்பது போல தோன்றியது. பூங்குழலி கலகலவென்று சிரித்தாள். மந்திரவாதி, என்ன விழிக்கிறாய்? பூதத்தின் வாயில் அகப்பட்டு கொண்டாயா? மந்திரம் போட்டு பார்ப்பது தானே? மந்திரவாதி ஒரு பக்கம் பயத்தினாலும் மறுபக்கம் கோபத்தினாலும் நடுநடுங்கினான். அடி பாவி, உன் வேலையா இது என்று கையை நெரித்தான். என் கழுத்தை பிடித்து நெரிக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாய் அல்லவா? அதற்கு பதிலாக கையை நெரித்துக்கொள். ரவிதாசன் கோபத்தை அடக்கிக் கொண்டு, பெண்ணே, சத்தியமாக சொல்கிறேன், உன்னை நான் ஒன்றும் செய்யவில்லை. சற்று கை கொடுத்து என்னை கரையிலே தூக்கிவிடு. பூங்குழலி கலகலவென்று சிரித்தாள். உன்னை கரையேற்றிவிட என்னால் ஆகாது. உன் மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட பேய் பிசாசுகளை எல்லாம் கூப்பிடு. ரவிதாசன் இதற்குள் தொடை வரையில் சேற்றில் புதைந்து போயிருந்தான். அவன் முகத்தை பார்க்க பயங்கரமாயிருந்தது. அவனுடைய கண்கள் கொள்ளிக்கட்டைகள் போல சிவப்பு ஒளியை வீசின. கைகளை நீட்டி புதை சேற்றுக்கு அப்பால் இருந்த கரையை பற்றினான். அங்கே நீண்டு வளர்ந்திருந்த கோரை புற்களின் அடிப்பகுதியை பிடித்து கொண்டான். மறுபடியும் சேற்றிலிருந்து வெளிவர முயற்சி செய்தான். ஆனால் புதைந்திருந்த கால்களை அசைக்க முடியவில்லை. பெண்ணே, உனக்கு புண்ணியம் உண்டு, என்னை காப்பாற்று என்று ஓலமிட்டான். இதற்குள்ளே அங்கே சேந்தன் அமுதன் வந்து சேர்ந்தான். ரவிதாசனுடைய நிலைமை என்னவென்பதை அவன் ஒரு நொடியில் அறிந்து கொண்டான். அவனுடைய கண்களில் இரக்கத்தின் அறிகுறி காணப்பட்டது. பூங்குழலி சேந்தன் அமுதனை பார்த்து, வா போகலாம் என்றாள். ஐயோ, இவனை இப்படியே விட்டுவிட்டா போகிறது? ஏன் சேற்றில் இவன் முழுவதும் புதைகிற வரையில் இருந்து பார்க்க வேண்டும் என்கிறாயா? இல்லை பூங்குழலி, இல்லை. இவனை இப்படியே விட்டுவிட்டு போனால் வாழ்நாளெல்லாம் கனவு காண்பேன். இவனை கரையேற்றி விட்டு போகலாம். அத்தான், இவன் என்னை கழுத்தை நெரித்து கொல்ல நினைத்தான். பூங்குழலி, அவனுடைய பாவத்துக்கு கடவுள் அவனை தண்டிப்பார். நாம் காப்பாற்றிவிட்டு போகலாம். அப்படியானால் உனது மேல் துண்டை கொடு என்றாள் பூங்குழலி. சேந்தன் அமுதன் தன் மேல் துண்டை கொடுத்தான். அதன் ஒரு முனையை புதைசேற்று குழிக்கு அருகிலிருந்த ஒரு புதரின் அடிப்பகுதியில் பூங்குழலி கட்டினாள். இன்னொரு முனையை ரவிதாசனிடம் கொடுத்தாள். மந்திரவாதி, இதோ பார், இந்த துண்டின் முனையை பிடித்துக் கொண்டிரு. அதிகம் பலம் கொண்டு இழுத்தால் புதர் வேரோடு வந்துவிடும். ஆகையால் மெல்ல பிடித்துக் கொண்டிரு. நீயாக கரையேற முயலாதே. பொழுது விடிந்ததும் யாராவது இந்த பக்கம் வருவார்கள். அவர்கள் உன்னை கரையேற்றுவார்கள். ஐயோ, இரவெல்லாம் இப்படியே கழிக்க வேண்டுமா? என்னால் முடியாது. அதை காட்டிலும் என்னை கொன்றுவிட்டு போய்விடு. பூங்குழலி அவன் கூக்குரலை பொருள்படுத்தவில்லை. சேந்தன் அமுதனை கையை பிடித்து இழுத்து கொண்டு வந்த வழியே திரும்ப ஓடத் தொடங்கினாள். அவர்கள் மேட்டின் மேல் ஏறி காட்டில் இறங்கும் வரையில் மந்திரவாதியின் ஓல குரல் கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த குரல் மறைந்த பிறகு, அத்தான், நல்ல சமயத்தில் வந்து சேர்ந்தாய். நீ எப்படி இங்கு வந்தாய்? எதற்காக என்று பூங்குழலி கேட்டாள். பாதாள சிறை அனுபவத்துக்கு பிறகு தஞ்சாவூரில் இருக்க எனக்கு பிடிக்கவில்லை. அடிக்கடி பழுவூர் வீரர்களும் ஒற்றர்களும் வந்து தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆகையால் பழையாறைக்கு போனேன். குந்தவை தேவி என்னை இவ்விடம் அனுப்பினார். இளவரசருக்கு அபாயம் அதிகமா இருப்பதாகவும் ஆகையால் அவரை நாகப்பட்டினம் சூடாமணி விகாரத்தில் கொண்டு சேர்த்துவிட்டு வரும்படியும் வந்தியத்தேவனிடம் சொல்லும்படி கூறினார். எனக்கும் உன்னை பார்த்து உன் பாட்டை கேட்க வேண்டும் என்று ஆசையா இருந்தது. பாட்டு கேட்பதற்கு நல்ல சமயம் பார்த்தாய். இளைய பிராட்டி கூறியது உண்மைதான். இளவரசருக்கு ஏற்பட்டிருக்கும் கண்டங்கள் இப்படி அப்படியல்ல.
பகைவர்களின் சூழ்ச்சிகளோடு குளிர்காய்ச்சல் வந்துவிட்டது. ஆமாம் பூங்குழலி, நானும் தான் பார்த்தேன். நாங்கள் இரண்டு பேருமாக அவரை தூக்கி கொண்டு போய் மறைந்த மண்டபத்தில் சேர்த்தோம். அதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம். பூங்குழலி, நாகப்பட்டினம் சூடாமணி விகாரத்து புத்த பிஷுக்கள் வைத்திய சாஸ்திரம் நன்கு அறிந்தவர்கள். இளவரசரை குணப்படுத்தி விடுவார்கள். அமுதா, நாகப்பட்டினத்துக்கு எப்படி கொண்டு போய் சேர்ப்பது? கால்வாய் வழியாகத்தான். கால்வாய் வழியாக எப்படி போவது? படகை தொலைத்து விட்டீர்களே. படகு தண்ணீரில் மூழ்கித்தானே இருக்கிறது. திரும்ப எடுத்துவிட்டால் போகிறது. அமுதா, அப்படியானால் இன்று ராத்திரியே கிளம்பிவிட வேண்டியதுதான். அந்த சிறிய படகில் நாம் எல்லோரும் போக முடியாதே. பூங்குழலி, அதெல்லாம் நாங்கள் பேசி முடிவு செய்துவிட்டோம். வல்லவரையன் இங்கிருந்து நேரே பழையாறைக்கு போவான். நானும் நீயும் இளவரசரை படகில் ஏற்றி நாகப்பட்டினம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. பூங்குழலிக்கு புல்லரித்தது. மீண்டும் இளவரசருடன் பிரயாணம். கால்வாயில் படகில் நாகப்பட்டினம் வரையில். இவ்வாறு பேசிக்கொண்டே இருவரும் மறைந்த மண்டபத்தை அடைந்தார்கள். மண்டபத்தை நெருங்கியதும் சேந்தன் அமுதன் பலமாக கையை தட்டினான். யாரங்கே என்று வந்தியத்தேவனுடைய கடுமையான குரல் கேட்டது. நான் தான் சேந்தன் அமுதன். இன்னும் யார்? என் மாமன் மகள். வேறு யாரும் இல்லையே? இல்லை. ஏன் சந்தேகம்? மெல்ல பேசுங்கள், இளவரசர் தூங்குகிறார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே யாரோ ஒருவன் வந்தான். நீ என்று நினைத்து வெளியில் வந்தேன். மந்திரவாதியைப் போல் தோன்றியது. அச்சமயம் உன் பாட்டின் குரல் கேட்டது. பாடுவதற்கு நல்ல நேரம் பார்த்தா என்று எண்ணிக்கொண்டேன். நல்ல வேளையாக அதை மந்திரவாதியும் கேட்டுவிட்டு திரும்பி போனான். அவனை நீங்கள் பார்த்தீர்களா? ஆமாம், பார்த்துவிட்டுத்தான் வருகிறோம். அவனை என்ன செய்தீர்கள்? நான் ஒன்றும் செய்யவில்லை. இவள் தான் அவனை புதைசேற்று குழியில் இடுப்பு வரையில் இறக்கி நிறுத்திவிட்டு வந்திருக்கிறாள். இவளுடைய குரல் கூட கொஞ்சம் கேட்டதே. ஆமாம், பூங்குழலியும் ஒரு பாட்டு பாடினாள். அதை கேட்டதும் இளவரசருக்கு சுய உணர்வு வந்தது போல தோன்றியது. யார் பாடுகிறது என்று கேட்டார். ஓடக்கார பெண் என்றேன். பாட்டை கேட்டுக்கொண்டே தூங்கிவிட்டார். பூங்குழலிக்கு மீண்டும் மெய் சிலிர்த்தது. இவள் பாட்டு மட்டும் தானா பாடினாள்? ஆந்தை போலவும் கத்தினாளே என்றான் சேந்தன் அமுதன். அதுவும் என் காதில் விழுந்தது. காட்டில் ஏதோ அதிசயம் நடைபெறுகிறதென்று நினைத்து கொண்டேன். அத்தானும் மாமன் மகளும் வசந்தமாக கொண்டாடுகிறார்களோ என்று நினைத்தேன். இது என்ன வீண் பேச்சு என்றாள் பூங்குழலி. வேறு என்ன செய்வது? இரவை எப்படியேனோ கழித்தாக வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். இல்லை, பொழுது விடிந்து இங்கே இருந்தால் தப்பி பிழைக்க முடியாது. ராத்திரியே புறப்பட்டாக வேண்டும். அச்சமயம் எங்கேயோ வெகு தூரத்தில் நரிகள் ஊளையிட தொடங்கின. அந்த ஊளை சப்தத்துக்கு இடையில் ஆந்தை குரல் ஒன்றும் கேட்டது. சேந்தன் அமுதன் நடுங்கினான். அவன் மனக்கண்ணின் முன்னால் மந்திரவாதி சேற்றில் புதைந்திருப்பதும் அவனை சுற்றி நரிகள் ஊளையிட்டு கொண்டு நெருங்கி நெருங்கி வருவதும் மந்திரவாதி ஆந்தையைப் போல் கத்தி நரிகளை விரட்ட பார்ப்பதும் தென்பட்டன. வந்தியத்தேவனும் சேந்தன் அமுதனும் இளவரசரின் தூக்கம் கலையாமல் தூக்கி கொண்டார்கள். பூங்குழலி பின்தொடர்ந்து சென்றாள். கால்வாயின் கரையை அவர்கள் அடைந்து கரையில் இளவரசரை ஒரு மரத்தின் மீது சாய்த்து படுக்க வைத்தார்கள். பூங்குழலியை இளவரசர் பக்கத்தில் இருக்க செய்துவிட்டு வந்தியத்தேவனும் சேந்தன் அமுதனும் தண்ணீரில் இறங்கினார்கள். மூழ்கி போயிருந்த படகை மிக சிரத்தையுடன் மேலே எடுத்து கரையோரமாக கொண்டு வந்தார்கள். இளவரசர் கண் விழித்தார். மிக மெல்லிய குரலில் தாகமாய் இருக்கிறது என்றார். பக்கத்தில் இருந்து அவரை பார்த்து கொண்டிருந்த பூங்குழலி கெண்டியில் இருந்த பாலை அவருடைய வாயில் ஊற்றினாள். சிறிதளவு பால் அருந்திய பிறகு இளவரசர், பூங்குழலி, நீதானா? சொர்க்கலோகத்தில் யாரோ ஒரு தேவ கன்னிகை என் வாயில் அமுதத்தை ஊற்றுவது போல் தோன்றியது என்றார். இளவரசரின் கனிவு செறிந்த மொழிகள் பூங்குழலிக்கு போதையை அளித்தன. இளவரசே, நான் தேவலோக கன்னிகை அல்ல, ஏழை ஓடக்கார பெண். தாங்கள் அருந்தியதும் தேவலோகத்து அமுதம் அல்ல, குழகர் கோயிலில் கிடைத்த பாலமுதம். சமுத்திரகுமாரி, நீ தேவலோக கன்னிகை இல்லை என்றால் நான் நம்பிவிடுவேனோ? வர்ணனின் திருப்புதல்வி அல்லவா நீ? எத்தனை தடவை எனக்கு நீ உயிர் அளித்திருக்கிறாய். உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்றார் இளவரசர். இளவரசே, இன்னும் ஒரு பகலும் ஒரு இரவும் தங்களுடன் இருக்க இந்த ஏழையை அனுமதிக்க வேண்டும் என்றாள் பூங்குழலி. அது எப்படி முடியும்? உடனே நான் பழையாறைக்கு புறப்பட வேண்டுமே என்றார் இளவரசர். இல்லை இளவரசே, தங்களை நாகப்பட்டினத்துக்கு அழைத்து செல்லும்படி செய்தி வந்திருக்கிறது. யாரிடமிருந்து? இளவரசே, இளைய பிராட்டியிடம் இருந்து தான். அது யாரங்கே? இன்னொருவன் வந்தியத்தேவனுடன் படகை இழுத்து வருகிறவன் என் அத்தான் சேந்தன் அமுதன். இளைய பிராட்டி அவனிடம்தான் செய்தி அனுப்பியிருக்கிறார், தங்களை நாகப்பட்டினத்தில் உள்ள சூடாமணி விகாரத்திற்கு அழைத்து செல்லும்படி. ஆஹா, என் தமக்கையின் மனம் மாறிவிட்டதா? எனக்கு முடிசூட்டும் ஆசை அகன்று விட்டதா? வெகு காலமாக எனக்கு புத்த சங்கத்தில் சேர வேண்டும் என்ற ஆசை உண்டு. புத்த சங்கத்தில் சேர்ந்து பிஷுவாவேன். தூர தூர தேசங்களுக்கு யாத்திரை செய்வேன். ஆஹா, என்னுடைய பாக்கியமே பாக்கியம். பூங்குழலி, வா போகலாம் என்று கூறி இளவரசர் எழுந்து நின்றார். இளவரசருக்கு இன்னும் முழு நினைவு வரவில்லை. சுரவேகத்திலேயே பேசுகிறார் என்று பூங்குழலி சந்தேகித்தாள். அதே சமயத்தில் தூரத்தில் ஓலமிடும் குரல் ஒன்று கேட்டது. இளவரசர் திடுக்கிட்டு நின்று, பூங்குழலி, அது என்ன என்று கேட்டார். இளவரசே, ஆந்தை கத்துகிறது. இல்லை, அது மனித குரல். ஏதோ பெரும் அபாயத்தில் சிக்கியவனின் அபயக்குரல். அவனை காப்பாற்றிவிட்டு போகலாம். புத்த சங்கத்தில் சேருவதற்கு முன்னால் ஒரு புண்ணிய காரியம் செய்யலாம். இவ்விதம் கூறிவிட்டு இளவரசர் பாய்ந்து ஓட முயன்றார். அந்த முயற்சியில் திடீரென்று கீழே விழுந்தார். பூங்குழலி அவரை தாங்கிக் கொண்டாள். படகை கரை சேர்த்தவர்கள் இருவரும் ஓடி வந்தார்கள். மீண்டும் உணர்ச்சியை இழந்துவிட்ட இளவரசரை அவர்கள் மெதுவாக தூக்கி கொண்டு போய் படகில் பத்திரமாய் சேர்த்து படுக்க வைத்தார்கள். கால்வாயில் படகு போக ஆரம்பித்தது. இளவரசரை தவிர்த்து மற்ற மூவரும் இட நெருக்கடியுடன் அதில் உட்கார்ந்திருந்தார்கள். அப்போது வந்தியத்தேவன், பூங்குழலி, 4 பேரை இந்த படகு தாங்குவது கடினம். எப்படியும் நான் உங்களிடம் விடை பெற்றுக் கொள்ள வேண்டியவன். இங்கேயே இறங்கிக் கொள்கிறேன். இளவரசரை பத்திரமாய் கொண்டு போய் சேர்ப்பது உங்கள் பொறுப்பு. உங்களுக்கு அதிகம் நான் சொல்ல வேண்டியதில்லை. இவ்வாறு சொல்லிய போது வந்தியத்தேவனுடைய குரல் தழுதழுத்தது. ஐயா, கோடிக்கரை காடு தாண்டிய பிறகு இறங்கி செல்லலாமே. என் குதிரையையும் அங்கே தான் நிறுத்தி வைத்திருக்கிறேன். அடையாளம் நினைவிருக்கிறதல்லவா என்றான் சேந்தன் அமுதன். வேண்டாம், நான் இங்கேயே இறங்கிக் கொள்கிறேன். குழகர் கோயில் பிரகாரத்தில் சற்று நேரம் படுத்து தூங்கிவிட்டு பொழுது விடிவதற்குள் எழுந்து புறப்படுகிறேன். இல்லாவிடில் நாளைக்கு பிரயாணம் செய்ய முடியாது. வழியில் எவ்வளவு தடங்கல்களோ என்றான் வந்தியத்தேவன். பூங்குழலி அத்தனை நேரமும் தன் மடியில் பத்திரப்படுத்தி வைத்திருந்த பொட்டணத்தை எடுத்து வந்தியத்தேவனிடம் கொடுத்தாள். இந்தா குழகர் கோயில் பிரசாதம், இதை சாப்பிட்டு விட்டு தூங்கு. நீங்கள் ஒன்றும் சாப்பிடவில்லையே, உங்களுக்கு வேண்டாமா என்று வந்தியத்தேவன் கேட்டான். கோடிக்கரையிலிருந்து ஒரு காத தூரம் கால்வாயில் போய்விட்டால் எத்தனையோ கிராமங்கள். நானும் சேந்தன் அமுதனும் போய் உணவு சம்பாதித்துக் கொண்டு வருவோம். உன் விஷயம் அப்படியல்ல. நீ ஒருவர் கண்ணிலும் படாமல் பழையாறை போய் சேர வேண்டும் அல்லவா? படகில் இளவரசர் இருக்கிறார் என்பதை நீங்களும் மறந்துவிடக் கூடாது என்றான் வந்தியத்தேவன். இந்த படகில் இருப்பவர் இளவரசர் என்று யார் நம்புவார்கள்? அதை பற்றி கவலைப்படாதே, எங்கள் பொறுப்பு. இந்த ஓட்டை படகை யாரும் கவனிக்க மாட்டார்கள். சரி, அப்படியானால் இங்கேயே நான் இறங்கிக் கொள்கிறேன். அச்சமயம் மறுபடியும் அந்த ஓலக்குரல் கேட்டது. அது என்ன என்று இளவரசர் கேட்டுவிட்டு மறுபடியும் உணர்வை இழந்தார். பூங்குழலி எழுந்து நின்றாள். முடியாது, என்னால் முடியாது. இளவரசருக்கு தெரிந்தால் என்னை மன்னிக்க மாட்டார். இன்னும் கொஞ்ச நேரம் படகில் இரு. அந்த மந்திரவாதியை சேற்றிலிருந்து எடுத்து விட்டு விட்டு வருகிறேன். இங்கிருந்து அந்த இடம் கிட்டத்தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே படகிலிருந்து கால்வாயின் கரையில் குதித்தாள். அப்படியானால் நானும் உன்னோடு வருகிறேன். அந்த பாதகனிடம் உன்னை தனியாக விடமாட்டேன் என்றான் சேந்தன் அமுதன். இல்லை அமுதா, நீ படகில் இரு. இளவரசரை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள். நான் பூங்குழலியுடன் போய் வருகிறேன். எனக்கும் அந்த மந்திரவாதியை பார்க்க வேண்டிய காரியம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு பூங்குழலியை பின்தொடர்ந்து வேகமாக ஓடினான் வந்தியத்தேவன். பூங்குழலியின் மனக்கண் முன்னால் மந்திரவாதி மார்பளவு சேற்றில் புதைந்திருக்க அவனை சுற்றி நரிகள் நின்று அவனை பிடுங்கி தின்ன பார்க்கும் பயங்கர காட்சி தோன்றிக் கொண்டிருந்தது. அதற்கிடையே இளவரசர் அவளை பார்த்து, பெண்ணே, நீ கொலை பாதகி என்று குற்றம் சாட்டும் காட்சியும் தோன்றியது. இந்த காட்சிகள் அவளுடைய கால்களுக்கு மிக்க விரைவை கொடுத்தன. மந்திரவாதி மூழ்கிய சேற்று பள்ளத்தை அதிவிரைவில் நெருங்கினாள். அங்கே மந்திரவாதியை காணாமல் பெரும் ஏமாற்றம் அடைந்தாள். பின்தொடர்ந்து வந்த வந்தியத்தேவன் அவள் பக்கம் நெருங்கியதும் அவள் தயங்கி நிற்பதன் காரணத்தை கேட்டு தெரிந்து கொண்டான். பூங்குழலி, வேறு ஒரு சேற்று பள்ளமாயிருக்கலாம். கோடிக்கரையில் எத்தனையோ பள்ளங்கள் உண்டு அல்லவா? நீ மறந்து போயிருப்பாய். புதரில் ஒரு முனை கட்டியிருந்த சேந்தன் அமுதனின் மேல் துண்டை பூங்குழலி சுட்டி காட்டினாள். அவளால் பேச முடியவில்லை. பூங்குழலி, சேற்றில் மூழ்கியிருப்பான் என்று நினைக்கிறாயா? இல்லை இல்லை, ரவிதாசனை அப்படியெல்லாம் கொன்றுவிட முடியுமா? அவனுக்கு 100 உயிராயிற்றே, தப்பி போயிருப்பான் என்று சொல்லிக்கொண்டே வந்தியத்தேவன் புதரில் கட்டப்பட்டிருந்த துண்டை அவிழ்த்து எடுத்துக்கொண்டான். பூங்குழலிக்கு ஆறுதலாக அவ்விதம் சொன்னானே தவிர அவன் மனதிற்குள் ரவிதாசன் மாண்டுத்தான் போயிருப்பான், அவனுக்கு இந்த கொடூரமான மரணம் வேண்டியதுதான் என்ற எண்ணமும் தோன்றியது. இருவரும் அங்கே மேலும் நிற்பதில் பயனில்லை என்பதை உணர்ந்தார்கள். மீண்டும் கால்வாயை நோக்கி நடந்தார்கள். கால்வாயின் கரைகளை அங்கே இருபுறமும் மரங்கள் மறைத்துக் கொண்டிருந்தன. ஒரு மரக்கிளையை பிடித்துக் கொண்டு இரு உருவங்கள் எட்டி பார்த்தது தெரிந்தது. அவற்றில் ஒன்று ஆண் உருவம், இன்னொன்று பெண் உருவம். அதோ என்று பூங்குழலி சுட்டிக்காட்டினாள். ஐயா, அவர்கள் யார் என்று தெரிகிறதா? மந்திரவாதி ஒருவன், இன்னொருத்தி என் அண்ணன் மனைவி. எனக்கு முன்னால் அவள் வந்து மந்திரவாதியை விடுவித்திருக்கிறாள். நல்லதாய் போய்விட்டது. நல்லது ஒன்றும் இல்லை. கால்வாயில் படகு வருவதை அவர்கள் உற்று பார்க்கிறார்களே. அச்சமயம் இரண்டு உருவங்களில் ஒன்று திரும்பி இவர்கள் வரும் திசையை பார்த்தது. உடனே இரண்டு உருவங்களும் புதர்களுக்கு அடியில் மறைந்து விட்டன.
ஐயோ, அவர்கள் நம்மையும் பார்த்து விட்டார்கள் என்றாள் பூங்குழலி. பூங்குழலி, பேசாமல் என்னுடன் வா, நான் ஒரு யுக்தி செய்கிறேன். நான் என்ன சொன்னாலும் ஆச்சரியப்படாதே, என்னை போலவே பேசு என்றான் வந்தியத்தேவன். இருவரும் உருவங்கள் நின்ற இடத்துக்கு அருகில் போனார்கள். அந்த இடத்தை கடந்து சிறிது அப்பால் சென்று கால்வாயின் ஓரமாக உட்கார்ந்து கொண்டார்கள். பின்னால் புதரில் மறைந்திருந்தவர்களுக்கு தங்கள் பேச்சு நன்றாய் கேட்கும் என்று வந்தியத்தேவன் நிச்சயப்படுத்திக் கொண்டான். பூங்குழலி, இதோ பார், ஏன் கவலைப்படுகிறாய்? மந்திரவாதி செத்து ஒளிந்து போனான், போனதே நல்லது என்றான் வந்தியத்தேவன். ஐயோ, என்ன பயங்கரமான சாவு என்றாள் பூங்குழலி. கொலை செய்தது செய்துவிட்டு இது என்ன பரிதாபம்? ஐயோ, நானா கொலை செய்தேன்? பின்னே அவனை சேற்றில் விழ செய்தது யார்? நீதானே. திடீரென்று அப்புறம் உனக்கு என்ன பரிதாபம் வந்துவிட்டது? காப்பாற்றலாம் என்று ஏன் வந்தாய்? அதற்குள் அவனை சேறு விழுங்கிவிட்டது. காப்பாற்றத்தான் வந்தாயோ அல்லது செத்து போய்விட்டானா என்று பார்ப்பதற்காகத்தான் வந்தாயோ? யார் கண்டது? உன்னை யார் என்னை தொடர்ந்து வர சொன்னது? வந்ததுனாலே தான் நீ செய்த கொலையை பற்றி தெரிந்து கொள்ள முடிந்தது. அடி கொலை பாதகி! ஐயோ, நானா கொலை பாதகி? ஆம், நீ கொலை பாதகித்தான். நான் மட்டும் யோக்கியன் என்று சொல்கிறேனா? அதுவும் இல்லை. நான் இளவரசரை கடலில் மூழ்கடித்து கொன்றேன். நீ மந்திரவாதியை சேற்றில் அமுக்கி கொன்றாய். அதற்கும் இதற்கும் சரியாக போய்விட்டது. நான் செய்த கொலையை பற்றி நீ வெளியில் சொல்லாமல் இருந்தால் நீ செய்த கொலையை பற்றி நானும் யாரிடத்திலும் சொல்லவில்லை. இளவரசரை கொன்றவன் நீதானா? சற்று முன் அவரை பார்க்கவே இல்லை என்று சொன்னாயே. வேண்டுமென்று தான் அப்படி சொன்னேன். இனிமேல் அப்படி உன்னிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் கூறியதை ஒப்புக்கொள்வாயா மாட்டாயா? மாட்டேன் என்று மறுத்தால் உடனே நந்தினி தேவியிடம் போய் நீ மந்திரவாதியை சேற்றில் அமுக்கி கொன்றதை கூறுவேன். நான் செய்த கொலைக்கு சாட்சியமில்லை, உன் கொலைக்கு சாட்சியம் உண்டு. நந்தினி என்னை என்ன செய்து விடுவாள்? வேறொன்றும் செய்ய மாட்டாள். உன்னை பூமியில் கழுத்து வரையில் புதைத்து யானையின் காலினால் மிதிக்கும்படி செய்வாள். ஐயோ, என்ன பயங்கரம்! வேண்டாம் என்றால் நான் கூறுகிறபடி செய்வதாக ஒப்புக்கொள். ஐயா, என்ன செய்ய வேண்டும்? அதோ உன் அத்தான் கொண்டு வருகிறானே, அந்த படகில் ஏறிக்கொள். இரண்டு பேரும் நேரே இலங்கைக்கு போய்விட வேண்டும். அங்கே போய் உன் இளவரசரை நினைத்து அழுது கொண்டிரு. எதற்காக நான் இலங்கை போக வேண்டும்? இங்கேயே இருந்தால் உனக்கென்ன என்று பூங்குழலி கேட்டாள். நீ போய் பழுவேட்டரையரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டால் அவருக்கு என்ன இருந்தாலும் இளவரசர் மீது அபிமானம் உண்டு. என்னை பழிவாங்க பார்ப்பார். எனக்கு இந்த உலகில் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கிறது. அடப்பாவி, இளவரசரை நீ ஏன் கொன்றாய்? அதையாவது சொல்லிவிடு. சொன்னால் என்ன? நன்றாக சொல்கிறேன். இளவரசரும் அவருடைய தமக்கையும் சேர்ந்து ஆதித்த கரிகாலரின் ராஜ்யத்தை பறிப்பதற்கு சதி செய்தார்கள். ஆதித்த கரிகாலர் என்னுடைய எஜமானர், அவருடைய விரோதி என்னுடைய விரோதி. அதனால் தான் இளவரசரை கொன்றேன். தெரிந்ததா? இந்த மகா பாவத்துக்கு நீ தண்டனை அனுபவிப்பாய்.
அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் சொன்னபடி நீ செய்ய போகிறாயா இல்லையா? ஐயா, செய்யாவிட்டால் வேறு வழி என்ன? அதோ படகு வருகிறது, போய் ஏறிக்கொள்கிறேன். இதோ பார் பூங்குழலி, நன்றாய் கேட்டுக்கொள். படகில் ஏறியதும் நேரே கடலை நோக்கி செல்ல வேண்டும். கோடிக்கரை பக்கம் திரும்பினாயோ உன் கதி அதோ கதிதான். இங்கேயே இருந்து நான் உங்கள் படகை பார்த்து கொண்டிருப்பேன். படகு கடலை அடைந்த பிறகுதான் இங்கிருந்து நகருவேன். சரி சரி, இங்கேயே இரு. உன்னை 100 நரிகள் பிடுங்கி தின்னட்டும். வந்தியத்தேவன் செய்த சைகையை பார்த்துவிட்டு பூங்குழலி அங்கிருந்து விரைந்து போய் படகில் ஏறிக்கொண்டாள். படகு மேலே சென்றது. வந்தியத்தேவன் அவளிடம் கூறியபடி அங்கேயே உட்கார்ந்திருந்தான். அரை நாழிகை சென்றது. படகு கால்வாயில் வெகு தூரம் வரை சென்று மறைந்தது. திடீரென்று வந்தியத்தேவனுக்கு பின்னால் பயங்கர சிரிப்பு சத்தம் கேட்டது. வந்தியத்தேவன் திடுக்கிட்டவன் போல பாசாங்கு செய்து சட்டென்று எழுந்து நின்று பார்த்தான். மந்திரவாதி புதர்களுக்கு மத்தியில் எழுந்து நின்று பேய் சிரிப்பது போல பயங்கரமாய் சிரித்தான். ஐயோ பிசாசு என்று அலறிக்கொண்டு வந்தியத்தேவன் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தான்.